இலக்கிய சாம்ராட் டாக்டர் கோவி மணிசேகரன் அவர்களின் செம்பியன் செல்வி. திரிபுவன பராக்கிரம பாண்டியனின் வெற்றி கோல வருகை பற்றிய தகவல் மந்திர ஆலோசனை கூட்டத்தில் வந்து கூறிவிட்டு விரைந்த கலிங்கத்தானை தலைவன் தாமையன் மீண்டும் எப்பொழுதும் போல் குதிரை ஏறி காவலுக்காக சுற்றி வரலானான். மந்திர ஆலோசனை மிகவும் முக்கியமானதாக இருந்ததால் அரசர்கள் வெளிப்புறங்களில் காவலை பலமாக நிறுத்தி வைப்பார்கள். அப்படி நிறுத்தி வைக்கப்பட்ட காவலை கவனமாக தலைமை தாங்கி கவனித்து வருவான் அரசனுடைய நம்பிக்கைக்கு உறுப்பினனான ஒரு தளபதி. தானை தலைவன் தாமையனும் அதுபோல் பொறுப்பைத்தான் தற்பொழுது ஏற்று காவலை கவனித்து வருகின்றான். சிறிது நேரத்திற்கெல்லாம் கருத்த புரவி ஒன்று அரண்மனை வாயிலில் வந்து நின்றது. அதிலிருந்து வீரத்திற்கு அழகு தீரமான ஒரு உருவம் விரைந்து இறைந்தது. அந்த விரைதலில் இருந்து வந்தவன் திரிபுவன பராக்கிரம பாண்டியன் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். புரவியின் வாயில் தள்ளிய நுரையிலிருந்து அவனுடைய வேகம் எத்தகையது என்பதையும் ஒருவாறு நாம் யூகித்து கொள்ளலாம். அந்த சமயம் பாண்டியன் வரும் செய்தியை முன்னமேயே அறிந்து வந்து அறிவித்த ஒற்றன் அருகாமையில் இருந்த தானை தலைவன் தாமையனுக்கு சமிக்கை செய்தான். மறுகணம் குதிரை மேல் வீற்றிருந்த தாமையன் கீழே குதித்து தலைவணங்கி மரியாதை செய்து அரண்மனைக்குள் அவனை அழைத்துச் சென்றான். மந்திர ஆலோசனை கூட்டத்தில் அனைவரும் பாண்டியன் வரும் செய்தியை அறிந்தது முதல் இந்த நேரம் வரை அமைதியில் ஆழ்ந்திருந்தனர். விக்ரமாதித்தனும் அவனுடைய தம்பி ஜெயசிம்மனும் தானை தலைவன் அனந்தபாலையனும் மட்டுமே அடிக்கடி கண்களால் ஏதோ ஊமை மொழியை பேசிக் கொண்டிருந்தனர். ஏனையோர் கலிங்கவேந்தன் அடிக்கொரு முறை தன் கையில் இருந்த திருமுகத்தை பிரிப்பதும் படிப்பதுமாக இருந்ததை கவனித்துக் கொண்டிருந்தனர். கடக் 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 விரைப்பாக நடந்து வரும் காலடி ஓசை கேட்டு அனைவரும் ஒரே காலத்தில் திரும்பினர். எல்லோருடைய கண்களும் ஒரு கணம் இமைக்காமல் நின்றன. எல்லோருடைய வாய்களும் ஒரு கணம் திறந்தபடி இருந்தன. எல்லோருடைய இதயங்களும் ஒரு கணம் ஓட மறுத்தன. அடுத்த கணம் அவரவர் தத்தம் நிலைமையை அடைந்தனர். எல்லோரும் ஒருமிக்க எழுந்து நின்று தலை சாய்த்தனர். ஏன் கலிங்கன் அனந்தவர்மனும் ஒரு கணம் எழுந்து நின்று தலை சாய்த்து, வருக திரிபுவன பாண்டியரே வருக என்று கூறி எதிரே இருந்த முத்து ஆசனத்தை காட்டி அவனை அமரச் சொன்னான். பாண்டியன் பராக்கிரமனும் தன்னுடைய கண்களை ஒரு முறை வலம் வரவிட்டு ஆசனத்தில் அமர்ந்தான். அவனுடைய கண்களில் கண்ட சிவப்பு நிறம் மட்டும் மாறவில்லை. எல்லோருடைய கண்களும் பராக்கிரமனையே பார்வையிட்டன. அந்த பார்வைகளில் பாண்டியன் குலத்தால் ஏற்பட்ட பெருமையின் அறிகுறி தென்பட்டது. இல்லையென்றால் எல்லோரும் எழுந்து ஒருமிக்க வணங்கியிருப்பார்களா? பாண்டியன் பராக்கிரமன் நாடற்றவன்தான். காட்டிலும் மலைகுகையிலும் வாழ்ந்து வருபவன்தான். சோழரால் மானபங்கம் செய்யப்பெற்றவன்தான். இத்தனையும் பராக்கிரமத்துக்கு உடையன. ஆனால் பாண்டிய மரபுக்கு அல்லவே. அந்த பழம் பெருமைதானே இப்பொழுது பராக்கிரமனுக்கு தலைவணங்கச் செய்கின்றது.
பருப்பதத்து கயல் பொறித்த பாண்டிய குலபதி என்று பெரியாழ்வாரால் பாராட்டு பெற்ற மரபாயிற்றே அது. பாண்டிய மரபு செருக்களத்தை செங்களமாக்கிய பெருமை ஒருபுறம் ஆனாலும் சங்கத் தொட்டிலிலே பங்கமில்லாத முறையில் தங்கத் தமிழை தாலாட்டிய பெருமை அதற்குத்தானே உண்டு. மேலும் அயல் நாட்டினரால் தென்னவான் சிறப்பும் செய்கையும் கண்மணி குளிர்ப்ப கண்டேன் என்று பாராட்டு பெற்ற மதுரையை ஆண்ட மன்னர் மரபினராயிற்றே அவர்கள். மற்றவர்களின் பார்வையும் உள்ளமும் பணிந்தன என்றால் பணிந்துதானே தீர வேண்டும். என்னதான் பொங்கும் கங்கைக்கு மகிமை கற்பித்தாலும் எங்கள் காவிரியின் தங்கச் சதங்கை கொஞ்சும் காலடிக்கு எங்கும் இணையாகுமோ? மந்திர ஆலோசனை கூட்டம் மீண்டும் தொடங்கியது. அனந்தவர்மரே, கோட்டையின் வளர்ச்சி எவ்வாறு இருக்கிறது? பாண்டியன் திரிபுவனன் சற்று அமைதியாக கேட்டான். ஒன்றும் புரியாதவன் போலவே கேட்டான் என்றாலும் அவனுடைய முறுக்கிவிட்ட மீசை லேசாக துடித்ததே அவன் அறியத்தான் செய்தான். முழுமை பெற்றிருக்கிறது பாண்டியத்தேவரே. ஓஹோ, முழுமை பெற்றுவிட்டதா? மகிழ்ச்சி. திறப்பு விழா அதை கலக்கதான் இன்று மந்திர ஆலோசனை கூட்டம் கூட்டியிருக்கிறேன். தங்களுடைய வருகையை எதிர்பாராதது இதில். அனந்தவர்மன் கையிலிருந்து திருமுகத்தை பற்றி பேச்சை தொடங்காமலேயே இவ்வாறு கூறினான். ஆனால் பாண்டியன் மறுமொழியிலிருந்து திருமுகத்தின் மறைவு புரிந்துவிட்டது. ஆம், என்னுடைய வருகை எதிர்பாராததுதான். ஏனென்றால் நான் வருவதாக ஒன்றும் செய்தி அனுப்பவில்லை அல்லவா? பாண்டியன் இவ்வாறு கூறியதும் ஏனையோர் ஆஹா ஓஹோ என்று ஓசை எழுப்பினர். இதன் காரணம் திரிபுவனனுக்கு புரிய வெகுநேரம் பிடிக்கவில்லை. உங்கள் வியப்புக்கு காரணம்? கலிங்கன் நிலைமையை மெதுவாக கொண்டு செல்ல, ஒன்றுமில்லை, செய்தி அனுப்பாமல் இருந்தாலும் குறிப்பிட்ட நேரத்திற்கு தாங்கள் வந்து சேர்ந்தது வியப்புக்குரியதாக போய்விட்டது என்று அமைதியாக கூறினான். கலிங்கரே, திரிபுவனன் ஏமாற்றுபவன் என்று இன்னமும் நினைக்காதீர். ஏனென்றால் என்னுடைய ஏமாற்றம் செம்பன் மாறி போர்க்களத்துடன் சென்று விட்டது. இந்த 18 ஆண்டுகளில் நான் பெற்ற அனுபவத்துள் இப்பொழுது புதிய அனுபவம் ஒன்றையும் பெற்றிருக்கின்றேன். அதை பெறும்படி செய்திருக்கிறது உங்களுடைய கவனமின்மை. காடுகளிலும் மலைகளிலும் கண்மறைந்து வரும் நான் தான் கவனக்குறைவாக நடந்து விடலாம். கண்ணையும் கருத்தையும் வெளி உலகத்திலேயே நடமாட விட்டு வரும் நீரும் ஏமாந்து விட்டீரே. ஏமாந்து விட்டேனா? இன்னுமா மறைமுகம்? அனந்தவர்மரே, நான் வரும்பொழுது இருந்த சினம் இப்பொழுது என்னையும் அறியாமல் எப்படியோ போய்விட்டது. அதன் காரணத்தையும் நான் உணர்கின்றேன். இவ்வாறு கூறிக்கொண்டே திரிபுவனன் எதிரே வீற்றிருந்த சாளுக்கியர்களை நோக்கினான். அடுத்து அவனை பேசத் தொடங்கினான். அனந்தவர்மரே, இதுவரை நீர் என்னிடமிருந்து பெற்று வந்த ஓலைகளை கவனமாக வைத்திருக்கின்றீரா? அனந்தவர்மனின் விழிகள் எல்லோரையும் மெதுவாக நோக்கி கொண்டன. அவனுடைய நாணம் நிறைந்து நோக்குதல் பாண்டியனுக்கு புரிந்துவிட்டது. ஏமாற்றுவது எல்லோருக்கும் இயற்கை. கலிங்கர்கோனே, உம்மை விட வயதில் மூத்தவனான என்னிடம் நீர் நாணப்பட வேண்டிய அவசியமில்லை. ஓலைகள் இருக்கின்றனவா? சிலவற்றை பத்திரப்படுத்தி இருக்கின்றேன். இதோ இருக்கும் ஓலை தாங்கள் வருவதற்கு 2 நாழிகைக்கு முன்தான் வரப்பெற்றேன் என்று கூறி பக்கத்தில் இருந்த ஓலை திருமுகத்தை எடுத்து நீட்டினான். ஓலையை பெற்று ஊன்றி கவனித்து படித்த பாண்டியனின் புருவங்கள் நெறிந்தன. குலோத்துங்கனை நான் போரில்தான் புலி என்று கருதினேன். அரச தந்திரத்திலும் சாணக்கியனை மிஞ்சி இருக்கிறானே. காரணம்? இது சக்கரக்கோட்டத்து அரசர் தாராவர்ஷனின் வியப்பு நிறைந்த வினா. காரணமா? கேளுங்கள். என்னிடமிருந்து வரும் ஓலைகளையும் கலிங்கத்தில் இருந்து வரும் ஓலைகளையும் வழிமறித்து பறித்து தன்னுடைய ஒற்றர்கள் மூலம் திருத்தி எழுதி அனுப்பி தலைப்பட்டிருக்கிறான் குலோத்துங்கன். இதன் காரணமாக அவன் இப்பொழுது நம்மில் எல்லோரையும் அறிந்து கொண்டு விட்டான். எத்தனை பெயர்கள் உதவி செய்திருக்கிறார்கள் என்பது அவனுக்கு தெரிந்துவிட்டது. எனவே நீங்கள் அமைத்த அருமையான கோட்டையின் மறைமுகத்தை நன்கு தெரிந்து கொள்ள தன்னுடைய தானை தலைவன் கருணாகரனை அனுப்பி வைத்திருக்கின்றான். இதில் நீங்கள் எல்லோருமே ஏமாந்து விட்டீர்கள். என்னுடைய முதல் ஓலையிலேயே கருணாகரனை சிறைப்படுத்தும்படி எழுதியிருந்தேன். அது தவறிவிட்டது. பராக்கிரம பாண்டியன் இவ்வாறு கூறியதும் மீண்டும் ஆகா ஓஹோ ஒலிகள் எழுந்தன. நான் எண்ணியது என்னை ஏமாற்றவில்லை என்றான் அனந்தபாலையன். இந்த சமயத்தை பயன்படுத்தி கொள்ள எண்ணிய பாண்டியன், நீர் ஏமாந்துவர் என்பது முன்னமே தெரியும். இல்லை என்றால் சோநாடு வந்தவர் என்னை காணாமல் இப்படி வீணாக்கி இருப்பீரா என்றான். அனந்தபாலையன் ஒன்றுமே பேசாமல் விக்ரமாதித்தனை நோக்கியவாறு தலையை தொங்க போட்டு கொண்டான். கலிங்கரே, வருத்தப்பட்டு இனி வரப்போவது ஒன்றுமில்லை. இனி வகையாக இந்த காரியத்தை ஒப்பேற்றுவது எவ்வாறு என்பதை பற்றித்தான் நாம் சிந்திக்க வேண்டும் என்றான். கலிங்கனுடைய கண்களில் தீப்பொறிகள் பறந்தன. அவனுடைய மண்டையில் யாரோ 1000 சம்மட்டிகள் கொண்டு அடிப்பது போல் தெரிந்தது. அவனுடைய இதயத்தில் யாரோ லட்சோப லட்சம் ஈட்டிகளை விட்டெறிவது போல் உணர்ந்தான். அவன் அமர்ந்திருந்த சிம்மாசனத்தை ஏதோ ஒரு பூதம் மேலே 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 வானமண்டலத்துக்கு அப்பாலேயே கொண்டு சென்று தொபீரென்று கீழே போட்டது. அதனால் அதிர்ச்சி கண்ட கலிங்கன் மறுகணம் துடித்து எழுந்து, யார் அங்கே? தாமையனை நான் அழைத்ததாகச் சொல் என்று உரத்த ஓசை எழுப்பினான். அந்த ஓசை அரண்மனைக்கு வெளியில் மரங்களில் தூங்கிக் கொண்டிருந்த பறவைகளையும் சலசலக்கச் செய்தது. தாமையன் விரைந்து வந்து பணிந்து நின்றான். அவனுடைய உடலில் விரைப்பு தென்பட்டது. அவனைக் கண்ட கலிங்கன், தாமையா, உடனே வீரர்களுடன் சென்று அந்த துரோகி கருணாகரனை சிறைப்படுத்தி கொண்டு வா என்று கனல் தெறிக்கும் கண்களுடன் ஆணையிட்டான்.
கருணாகரை சிறைப்படுத்தும்படி ஆணையிட்ட கலிங்கன் அனந்தவர்மன் தன் உணர்வு பெற்று ஆசனத்தில் அமர்ந்தான். அவனுடைய சிந்தனை பலவாறாக சுழன்றது. எந்த கருணாகரனை சொந்தம் பாராட்டி கொண்டிருந்தோமோ அவனை சிறைப்படுத்தப் போகின்றோம். எந்த கருணாகரனுக்கு அருள்மொழியை தந்து கோட்டை தளபதியாக இருந்தோமோ அவனுக்கு சிறை வாழ்வளித்து சிரச்சேதம் செய்யப் போகின்றோம். ஐயோ, அப்படி என்றால் அருள்மொழி நங்கையின் கதி? அவனல்லாமல் அவள் வாழ மாட்டாளே. அவளுடைய அண்ணன் செய்த சேவைக்கு இதுதானா நாம் அளிக்கும் கைமாறு? இந்த சமயம் தானை தலைவன் வியர்க்க வியர்க்க ஓடி வந்து தலைவணங்கி நின்றான். அவனுடைய முகத்தில் ஏமாற்றம் எதிரொலித்தது. என்ன, சிறைப்பிடித்து ஆகிவிட்டதா என்ற அனந்தவர்மன் மீண்டும் அரசியலுக்கு ஆளாகி அலறினான். வேந்தே, கருணாகரன் தப்பிவிட்டான் என்றான் தாமையன் குரலில் நடுக்கத்துடன். தப்பிவிட்டான் தப்பிவிட்டான் என்று கூறவா என்னிடம் வந்திருக்கிறாய் தாமையா? போ, போய் நமது வீரர்களை நாலாபுரத்திலும் ஏவி அவனை சிறைப்படுத்தி கொண்டு வா. அவன் இல்லாமல் நீ திரும்புவாயே ஆனால் அவனுக்குரிய தண்டனையை நீ அனுபவிக்க நேரிடும். கலிங்கனின் இந்த ஐயுறத்தக்க முடிவைக் கண்டு தானை தலைவன் தாமையன் படபடத்து போய்விட்டான். அடுத்து அங்கு நிற்பது சரியில்லை என்று உணர்ந்து புறப்பட ஆயத்தமானான். அப்பொழுது நில் என்று கூறிய பராக்கிரம பாண்டியனின் குரலொலி கேட்டு திரும்பி பார்த்தான். தாமையா, அவசரம் ஏதுமில்லை. நீ சற்று நேரம் வெளியே நிற்கலாம். நான் உன்னை அழைக்கின்றேன், அப்பொழுது வா என்றான். தாமையனும் தலைவணங்கி விட்டு வெளியேறிவிட்டான். அனந்தவர்மனே, கருணாகரன் எங்கு போய்விட முடியும்? எங்கே இருந்தாலும் நம்மால் அவனை கவனிக்க முடியும். இனிமேல் அவனை சிறைப்படுத்த முடியும் என்பதையும் தாமையனுக்கு தண்டனை வழங்க எண்ணத்தையும் மறந்துவிடும். இது காலம் கடந்த முயற்சி. இப்பொழுது எனக்கு ஒரு வழி தோன்றுகிறது. என்ன வழி பாண்டியரே? இங்கு எல்லோரையும் என்னால் பார்க்க முடிகின்றது. ஆனால் தென்கலிங்கன் வீமதேவனை காணவில்லையே, ஏன்? நம்முடன் சேருவதற்கு அவனுக்கு பிடிக்கவில்லை. தனித்து நிற்பதே தகுந்தது என முடிவு செய்திருக்கின்றான் போலும். அதனால்தான் நமக்கிருக்கும் முதல்வர் வைரி வீமதேவன். அவனை தொலைத்து கட்டிவிட்டுத்தான் பெரிய வைரியான சோழனை முறியடிக்க வேண்டும். இதை கேட்டு எல்லோரும் உண்மை உண்மை என்று குரல் எழுப்பினர். கலிங்கதேவரே, சோழனை எதிர்ப்பதற்கு இதுவல்ல தக்க சமயம். அதற்கான நேரம் நமக்கு வாய்க்கட்டும், அப்பொழுது கவனித்துக் கொள்ளுவோம். அதற்கான வேலையில் நான் தீவிரமாக இனி ஈடுபடுவேன். இனி வீமனை முறியடிக்க வேண்டும், அவ்வளவுதானே? இத்தனை பேரும் ஒப்புக்கொண்டனர். நானும் அதையே விரும்புகின்றேன் பாண்டியரே. நல்லது, வீமதேவனை முறியடிப்பது என்பது எளிமையான காரியம். இதற்காக நாம் யாவரும் கவனம் செய்ய வேண்டிய அவசியம் நேராது. இதனால் நமக்கு இம்மியும் நஷ்டமும் கிடையாது. அது எப்படி திரிபுவனரே முடியும்? கேளும். அண்மையில் சோழமாதேவி மதுராந்தகி இறந்துவிட்டதாக செய்தி எல்லோருக்குமே தெரியும். விக்கிரமன் வடக்கி நோக்கி பயணம் புறப்பட்டது அதுவும் தெரியும். இப்போதும் கோதாவரி நதிக்கரையில்தான் தண்டு இறக்கியிருப்பதாக கேள்விப்பட்டேன். அவனுடன் ஒரு பாண்டிய துரோகியும் புறப்பட்டிருக்கிறான். அது சரி, அவன்தான் பாண்டியன் பயணத்துக்கு புறப்பட்டிருக்கின்றானே, அவனுக்கு எதற்கு இத்தனை படை? வழிப்பாலத்திற்காகத்தான். இவ்வளவு அறிந்த நீங்கள் இதையும் அறியாமல் விட்டுவிட்டீர்கள். கருணாகரன் ஒருவேளை சிறைப்பட்டால் போருக்கு ஆயத்தமாகத்தான். என்ன சொன்னீர்? ஆம், வடக்கு பயணத்தின் போரில் புறப்பட்டாலும் உண்மையில் கருணாகரனுக்கு ஆபத்து நேரிடலாம் என்று கருதி செய்த காரியம்தான் அது. கூட்டத்தில் எல்லோரும் சிறிது நேரம் முணுமுணுத்தனர். பின் அமைதி நிலவியது. அனந்தவர்மரே, குலோத்துங்கன் நீர் நினைப்பது போல் கொக்கல்ல. அவன் இந்திரஜித்தை காட்டிலும் மாயம் தெரிந்தவன். இப்பொழுது நாம் கருணாகரனை சிறைப்படுத்தினால் போர் மூளும். போர் மூண்ட செய்தி அறிந்ததும் கோடிக்கணக்கான படைகள் இங்கு வந்து குவியும். இனி படைகளை முறைப்படுத்துவதற்குள் வெற்றி தேவி அவனை வாழ்த்தி விடுவாள். நம்முடைய கனவு நிறைவேற வேண்டுமானால் சில திங்கள்கள், அதாவது ஆண்டுகள் காத்திருக்க வேண்டியதுதான். இதற்குள் நாமும் படைபலத்தை செப்பனிட்டுக் கொள்ளலாம். அத்துடன் தந்திரத்தை தக்கபடி கையாண்டு சோழ நாட்டில் பல பிரிவுகளை உண்டு பண்ணிவிடலாம். இந்த கருணாகரனையும் கண்மூடச் செய்து விடலாம். நல்லது திரிபுவனரே, இனி நடக்க வேண்டியது கொலைநூலிருக்கும் தென்கலிங்க வீமனுக்கு உடனே செய்தி அனுப்ப வேண்டியிருக்கும். கருணாகரன் தென்கலிங்கத்தை தாண்டி கோதாவரியை நேருவதற்குள் வீமனால் அவன் சிறைப்பட்டு விட வேண்டும். வீமன் மறுத்துவிட்டால் மறுக்காவண்ணம் கவனித்துக் கொள்ள நம்முடைய ஓலை இருக்கிறது. 5 வயது சிறுவனை மலை யானை மேல் அமரச் செய்து வேங்கியின் படையை கொண்டு உன்னை விரட்டிய இளைஞன் வருகிறான். அவனுடன் சென்று வந்த பராந்தகனும் துணை வருகின்றான். அவர்களை இப்பொழுது நீ முறியடிப்பாயேனால் கலிங்கத்தின் புகழை நிலைநிறுத்தியவன் ஆவாய். மேலும் இந்த சமயம் நீ வெற்றி பெற்றால் அன்று மழலையிடம் வெற்றி பெற்றதான் என்று விட்டு கொடுத்தேன், இன்று இளைஞனை வென்றேனடா சோழனே என்று கூக்குரலை எழுப்புவதற்கு வாய்ப்பு கிட்டும். ஒருவேளை உனக்கு திணறல் ஏற்படுமேயானால் அனந்தவர்மன் உறுதியான துணை நின்று வெற்றியை தேடித் தருவான் என்பது போன்ற வெளியேற்றும் வரிகளை ஓலையில் எழுதி அனுப்பினால் வீமனுடைய தனித்து வெற்றி காண விழையும் வெறியாசை தலை தூக்கும். உண்மையில் போர் எடுப்பான். நாமும் துணை நிற்கப் போவதில்லை, அவனும் வெற்றி காணப் போவதில்லை. பழி தீர்க்கும் படலம் மிக எளிமையாக முடிந்துவிடும். ஒரே கல்லில் 2 காய் குறி. பாண்டியனுடைய ஆலோசனை கேட்டதும் இந்த முறை கூட்டத்துக்குள் பலத்த வியப்பொலிகள் எழுந்தன. பாராட்டை பெற்ற பாண்டியன் உள்ளுக்குள் பூரித்து கொண்டான். அப்படியே செய்வோம் பாண்டியரே. ஆனால் வீமன் ஒப்புக்கொள்ளும் அளவிற்கு திருமுகத்தை எவ்வாறு அனுப்புவது? நான் சொல்லுகின்றேன். உங்களில் யாராவது தெலுங்கு மொழியில் எழுதுங்கள். பிறகு அதில் நாம் எல்லோருமே கையொப்பமிட வேண்டும். பாவ புண்ணியம் பார்ப்பவர்கள் இது பற்றியதில் என்னை பொறுத்தருள்வீராக. அரசியலே வேறு பெரும் சூதாட்டம்தானே. இதில் பாவம் வெட்டப்படும் காய், புண்ணியம் வெட்டப்படும் காய்.
திருமுக ஓலையானது உருவானது. எல்லோருமே கையொப்பமிட்டனர். இது விரைவில் போய் சேர வேண்டுமே என்றான் பாண்டியன். அதற்கான கவலை தேவையில்லை என்று கூறிய கலிங்கன் அனந்தவர்மன், யாரெங்கே திருமுகக் கழுகை கொண்டு வா என்று கூப்பிட்டான். சிறிது நேரத்துக்கெல்லாம் கொள்ளிக்கண்களால் உருட்டி பார்க்கும் கழுகு ஒன்றை காவல் வீரன் ஒருவன் கொண்டு வந்தான். அதன் காலில் திருமுகக் குழலை கட்டி வானை நோக்கி பறக்க விட்டான் கலிங்கன். பராக்கிரமனுக்கு அது வியப்பை தந்தது. பழங்காலத்தில் அதுவும் வடக்கே இது மாதிரியான நாகரிகம் பதவி வந்தது என்பதை வரலாறு படித்தோர் அறிவர். இது அரேபியர்கள் கண்ட நாகரிகங்களுக்குள் ஒன்று. நல்ல ஏற்பாடு. இப்படி ஒவ்வொரு நாட்டும் ஒவ்வொன்றாக பழக்க வழக்கம் மிகவும் இந்த கழுகை பரப்புவதும் கூட சிரமமாயிற்றே என்று கேட்டான் பாண்டியன். சிரமம் ஒன்றுமில்லை, அதை பழக்குவதற்கு என்று ஒரு தனி கூட்டமே இருக்கின்றது என்றான் கலிங்கன். அப்படியென்றால் என் குகைக்கும் ஒன்றை பழக்கி வையுங்கள் என்று கூறிக்கொண்டே வானத்தை அண்ணாந்து பார்த்தான் பாண்டியன். வானில் கருமேகம் நீங்கி நிலாக்கண்ணி நீந்தி கொண்டிருந்தாள். அத்துடன் போட்டி போட்டுக்கொண்டு வானவெளியில் நீந்தி சென்று கொண்டிருந்தது திருமுகக் கழுகு. சொக்கநாதா, இப்படி யாரோ ஒரு சைவ பெரியவர் கூறிக்கொண்டு வருவதாக எண்ணிவிடப் போகின்றீர்கள். வானத்தில் வைகரையின் சாயல் தென்பட்டதைக் கண்ட புலரிக்கட்டியக்காரன் செந்நிறத்தை தன்னிறமாக கொண்டு செங்கதிரோன் வருகையை வெங்கல குரலை எழுப்பி கூறும் சேவல் கொக்கரக்கோ என்று கூவியதுதான் நம் காதுகளில் சொக்கநாதா என்று விழுகின்றது. ஒருவேளை பறவைகளின் மொழியில் நம் காதில் விழுந்த கருத்து சரியாகவும் இருக்கலாம் அல்லவா? திருமுக கழுகு தாங்கி வந்த செய்தியை அறிந்த தென்கலிங்கத்து தெலுங்கு வீமன் திகைத்து போனான். ஓலையில் பாண்டியன் பராக்கிரமன் முதல் ஹொய்சாளனும் கதம்பனும் வந்தவனும் மற்றும் சாளுக்கியர்களும் கையொப்பமிட்டு அனுப்பியிருந்ததை அவனால் புறம் தள்ள முடியவில்லை. எனவே ஏதேனும் ஏற்பட்டால் அவர்கள் உதவுவார்கள் என்ற எதிர்பார்ப்பில் வல்லமைமிக்க வீரர்கள் சிலரை ஏவி கடந்து வரும் கருணாகரனையும் அவனுடைய சோழனையும் தோழனையானவனையும் சிறைப்பிடிக்க கட்டளையிட்டு விட்டான். அதன் மூலம் விக்கிரமனை தூண்ட எத்தனித்தான். வீமனுடைய வீரர்கள் கிளம்பினர். காட்டை கடந்து வரும் கருணாகரனையும் முடிகொண்டானையும் சூழ்ந்து கொண்டனர். நாலாபுரமும் சூழ்ந்து கொண்ட வீரர்களை சரிகட்ட முடியாத கருணாகரன் முடிவில் சிறைப்பட்டான். ஆனால் முடிகொண்டான் மட்டும் கைகலப்பு நிகழும் போது தப்ப மாட்டோம் என்று தெரிந்தும் குதிரை மீது பாய்ந்து தப்பி ஓடிவிட்டான். ஆகா, தன்னை அம்பலமாக விட்டுவிட்டு தப்பிச் செல்லுகின்றானே தன்னுடைய நண்பன் என்று வெறுப்படைந்தான் கருணாகரன். அந்த வெறுப்பு வீமனின் சிறை கோட்டத்தில் அடைப்பட்டு அடங்கியதை காணோம். தப்பியோடிய முடிகொண்டான் நேரே கோதாவரி நதிக்கரையை அடைந்து நடந்ததை முதலில் பராந்தக பாண்டியனிடம் விளக்கினான். செய்தியை அறிந்து பராந்தக பாண்டியன் துடித்து போய்விட்டான். ஏன் பக்கத்திலிருந்த கன்னோசி அரசன் கோவிந்தச்சந்திரனும் சினத்தின் கதையை தலைவனாக மாறினான்.
வடக்கு பயணத்துக்கு புறப்படும் பொழுது நேரே கண்ணோசிக்கு சென்று உடன் கோவிந்தச்சந்திரனுக்கும் செய்தியை விளக்கி கூடவே அழைத்து கொண்டு கோதாவரிக்கு வரும்படி சக்கரவர்த்தி குலோத்துங்க சோழர் பாண்டிய பராந்தகனிடம் கூறி அனுப்பியிருந்தார். அதன்படியே பராந்தகரும் செய்திருந்தார். ஆகா, சக்கரவர்த்தியின் வருவன துணவரும் நுண்ணறிவின் நிறம்தான் என்னே! அரசியல் அறிவு சோழர்க்கே உரித்தான சொத்து போலும். பாண்டியன் பராந்தகனும் கன்னோசி அரசனும் இவ்வாறு மனதுக்குள் எண்ணினர். இந்த செய்தியை விளக்கும் பொழுது துகின்மனையின் இளவரசன் விக்கிரம சோழன் இல்லாமல் போனது எத்தனையோ விதத்தில் நன்மையாக போய்விட்டது. கோதாவரி ஆற்றம் கரையில் அமர்ந்து முழு நிலவை சுவைத்து கொண்டிருந்த இளவரசன் விக்கிரம சோழன் பின்னே காலடி ஓசை கேட்டு திரும்பி பார்த்தான். அவனை நோக்கி பாண்டியரும் கன்னோசி அரசன் முடிகொண்டானும் வந்து கொண்டிருந்தனர். முழு செய்திகளை அமைதியாக கேட்ட விக்கிரம சோழனுக்கு வியப்பு ஏற்பட்டது. தன்னுடைய தந்தையார் கருணாகரன் பேரில் கொண்டுள்ள அபிமானத்துக்கு எல்லையே கிடையாதா? இந்த தனி மனிதனுக்காகவா இத்தனை ஏற்பாடுகள்? இளவரசனுக்கு கருணாகரனை பற்றி சிந்திக்க சிந்திக்க கண்கள் சிவந்து கொண்டே போயின. அவனுக்கு கருணாகரன் பேரில் எழுந்திருந்த சினம் பல மடங்கு அதிகரிக்கலாயிற்று. ஆனால் எழுந்த முடிவு முடியாது என்று சொல்லை அழுத்தம் திருத்தமாக மூவரை நோக்கி கூறச் செய்தது. முடியாது என்ற சொல்லை கேட்டதும் முடிகொண்டான் துடித்து போய்விட்டான். அழமாட்டாத குறையில் இதுவரை நடந்த இன்ப துன்பங்களை விளக்கினான். முடிவில் அழுதும் விட்டான் தன்னுடைய நண்பனை காக்கும் பொருட்டு. கண்ணோசி கோவிந்தச்சந்திரன் எவ்வளவோ கூறி பார்த்தான். பாண்டியர் பராந்தகர் பக்குவமாக பலவாறாக எடுத்து கூறினார். பல கோணங்களில் முயன்றார். எல்லாவற்றிற்குமே அசையாமல் போய்விடவே கடைசியில் பாண்டியன் துடுக்குடன், இளவரசே, இது எங்கள் கட்டளை அல்ல, சோழ பேரரசி சக்கரவர்த்தியின் கட்டளை என்று கூறி புலிப்பொறித்த திருமுகத்தை எடுத்து நீட்டினார். திருமுகத்தை ஊன்றி பார்த்த விக்கிரம சோழன் எதுவும் விளங்காமல் விழித்தான். அன்று குழந்தையாய் இருந்து கண்ட வெற்றி பெரிதல்ல, இன்று இளைஞனாக வெல்வதே சிறப்புடையது என்று ஓலையின் கடைசியில் எழுதப்பட்டிருந்தது. மறுகணம் எவரிடமும் எதுவும் பேசாமல் நேரே துகின்மனை நோக்கி நடக்கலானான். துகின்மனையை அடைந்த இளவரசன் வட்டுடை அணிந்து வாளேந்தி புறப்பட்டு விட்டான். அவனுடைய புறப்பாட்டை நோக்கியதும் முடிகொண்டான் போர் முரசம் கொட்ட ஆணையிட்டான். முரசு முழங்கியது. போர் முரசம் போட்ட மற்றவர்கள் பூரித்து எழுந்தனர். அவர்களுடைய தோள்கள் உணர்வின் பெருக்கால் வீங்கி எழுந்தன. பேரிகை பேரிரைச்சலிட்டது. சல்லிகையும் கரடியும் சண்டமாருதத்தை கொண்டு வந்து நிறுத்தின. எக்காளமும் துந்துபியும் எண் திசையும் எதிரொலிக்கச் செய்தன. வட்டுடை அணிந்த எல்லோருமே புறப்பட்டு விட்டனர் தென்கலிங்கம் நோக்கி. வடகலிங்கன் அனந்தவர்மன் படையனுப்பி பாதுகாப்பான் என்று எதிர்பார்த்த வீமன் ஏமாற்றம் அடைந்தான்.
வீமனின் வீரர்கள் விலா எலும்புகள் தெறிக்க ஓடினர். பலர் விண்ணுலகத்தை தேடினர். வேறு சிலர் மண்ணுலகில் நாட்டம் கொண்டு மண்டியிட்டு சோழர்களை நாடினர். நிலைக்களமாக இருந்த தென்கலிங்கம் கொலைக்களமானது. மானமிழந்த வீமன் மலை அரணில் ஓடி ஒளிந்து கொண்டான். அவனை விக்கிரம சோழன் நேரே சென்று மலையரசனை மண்மேடாக்கி நிலைகுலைந்த வீமனை நேருக்கு நேர் சிறைப்பிடித்தான். சிறைப்பட்ட கருணாகரன் சிரித்த முகத்துடன் விடுபட்டு வெளியே வந்து விக்கிரம சோழனை மார்போடு மார்பாக அணைத்து கொண்டான். அவனுடைய கண்களில் வழிந்தோடிய மகிழ்ச்சி கண்ணீர் போரில் சூடேறிய இளவரசனின் புயங்களை குளிரச் செய்தது. ஆனால் இளவரசனுக்கு மட்டும் இதயத்தில் எழும்பிய ஆத்திர புயல் அடங்கியதாக காணோம். அதன் காரணமாக கருணாகரனின் நன்றி நிறைந்த தழுவல் அவனுக்கு முள் படுக்கையின் வேதனையை கொடுத்தது. வெற்றி முழக்கத்துடன் சோழியப்படை கோதாவரி கரையை அடைந்தது. இளைப்பாறி சோழ நாட்டை நோக்கி திருப்பிச் சென்றது. Thanks for வாட்சிங். Please subscribe.